இது மாதிரி ஆட்களை வந்து ஒரு சில நீதி அரசர்கள் வெளியில அனுப்புறாங்க பாத்தீங்களா? எந்த ஜட்ஜோ போலீஸ்காரனோ வெளியில விடுறானோ, இந்த ஆளு போய் அந்த அவன் வீட்டுல சமையல்காரனா வேலை செய்ய அவன் வந்து ஓகேன்னு அனுமதி கொடுப்பானா? இந்த ஜட்ஜோட பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு ஓட்டிட்டு போறதுக்கு இந்த ஜட்ஜ் ஒத்துப்பாரா? இந்தியன் பீனல் கோட்ல ரேப்புக்கு வந்து டெத் பெனல்டி இல்லை. இப்ப அதை மாத்தி புதுசா கொண்டு வந்த பாரதிய நியாய சம்ஹிதாங்கிற நீதி நியமங்கள்ல கேங் ரேப் பண்ணா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை, அல்லது 12 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்ணுக்கு நம்ம அவங்க ரேப் பண்ணா மரண தண்டனை. இதுங்கெல்லாம் அந்த மேனிட்டர்ஸோட ரொம்ப கூட கொடிய கொடுமையான ஆட்கள். இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒண்ணு, இறந்து போனாலும் ஒண்ணு. பிளட்டி எஸ்டர்டே கிருஷ்ணகிரியில என்சிசி கேம்ப் வைக்கிறோம்னு சொல்லி யாரோ ஒரு பொண்ணுக்கு வந்து பண்ணிருக்காங்க. ஒரு மென்டல் கேஸோடைய விந்துக்களை எடுத்து அந்த யூட்ரஸ்ல வேற போட்டு இவன் தான் ரேப் பண்ணாவும் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு வந்து நான் சேத்து மாதிரி வந்து நடிக்கிறேன்னா, இல்லைன்னா ரெண்டு கையிலையும் ரொம்ப கிளியரா அந்த ப்ரூஸ் காயங்க இருக்கு. யாரோ அப்படி பிடிச்சிருக்காங்க, ரெண்டு கையை பிடிச்சிருக்காங்க, அதே சமயத்துல ரெண்டு காலை பிடிச்சிருக்காங்க. மார்பகத்துல இருந்து இடுப்புல இருந்து கடிச்சு எடுத்திருக்காங்க. ஒருத்தன் ஒரு ட்ரக் அடிக்ட் மட்டும் அவனே பேன் இருக்கான். அவனையும் கையை பிடிப்பான், அவன் காலை பிடிப்பான், கழுத்தை உடைப்பான், மண்டையை உடைப்பான், இந்த கிளாவிக்கல் இந்த போன்ஸை உடைப்பான், எல்போ போன்ஸை உடைப்பான், காலை உடைப்பான். யாருக்கு காதுல பூ சொல்ற பூ சுத்துறாங்க?
அன்பு டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஒரு அரசியல் ஆய்வாளர்னு சொல்லலாம். எல்லாவற்றையும் தாண்டி மருத்துவர் அப்படின்னு தன்னை முன்னிறுத்துவதில் பெருமை கொள்கிறார். லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸினுடைய சேர்மன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர் திரு Rajkumar sir, doctor Rajkumar sir அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சிவா.
சார், தொடர்ந்து பாக்குறோம், உங்களுடைய நிறைய பதிவுகளை பாக்குறோம், நிறைய விஷயங்களை பத்தி நீங்க பதிவுகள் போடுறீங்க. அதுவும் சமீப காலமாக ஒரே விஷயத்தை குறித்து உங்களுடைய பதிவுகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நீங்க அதை பேசிக்கா ஒரு மருத்துவர் அப்படிங்கறதுனாலயா அப்படிங்கறத தாண்டி நீங்க அந்த இடத்துல நேர போயும் ஆய்வு பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அந்த PM ரிப்போர்ட்டை பத்தி ரொம்ப டீட்டெயில்டா சொல்லியிருக்கீங்க. சார், ஹியூமானிட்டியே இல்லையோ சார்?
சிஸ்டர், அது மாதிரிதான் எனக்கு தோணுது. நான் திருப்பி திருப்பி இதை பத்தி சொன்னேன்னா ரொம்ப மனசு வருத்தப்பட்டு சொன்னேன். ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால நம்ம வந்து சந்தேஷ் கலி என்கிற ஒரு இடத்த பத்தி நான் பேசுனேன். இங்க பாத்தீங்கன்னா I think நான் உங்களோட கூட பேசினேன், 2-3 இடங்கள்லயும் பேசினேன். ஆனா நான் போட்ட எல்லா வீடியோஸோடவும் பதிவுகளோடவும் கம்மியா பரவுனது வந்து அந்த சந்தேஷ் கலி. ஏன்? ஏன்னா நம்ம மக்களுக்கு அப்ப அண்ணாமலை ஜெயிப்பாரா, கணபதி ராஜ்குமார் ஜெயிப்பாரா, ஏசி சண்முகம் ஜெயிப்பாரா, கதிரானந்த் ஜெயிப்பாரா, அதெல்லாம் முக்கியம்தான். ஆனா அங்க வந்து புது மணப்பெண்கள் 3-4 வருடங்களாக, அதுவும் நமது ஷெட்யூல் காஸ்ட் நம்ம தலித் பெண்கள், புது மணப்பெண்கள் வந்து tmc உடைய லோக்கல் ஆஃபீஸ்க்கு போகணும். அங்க 3-4 பேர் வந்து பலாத்காரம் வந்து 2-3 வாரம் வச்சு விளையாடி கசக்கிட்டு அப்புறம் திருப்பி அனுப்புவாங்களா. குவாய்ட்டா அவங்க வீட்டுக்கு போகணுமா. அந்த அவங்க கணவர்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, டே ஏதாவது நீ சொன்னீங்கன்னா உன்னை கொன்னுடுவேன். அப்பேற்பட்டதெல்லாம் சினிமாவில் கூட இது மாதிரி பார்க்க மாட்டோம். இதை வந்து நான் எடுத்து சொன்னேன்.
என்னமோ நம்ம தமிழ் மக்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய விஷயமா அது தோணலை. ஏன்னா எங்கேயோ நடக்கிற ஒரு பெண்ணுக்கு தானே, நமக்கு நடக்கலையே. இப்படி இது மாதிரி அந்த சுயநலத்தினாலதான் இப்ப மாட்டிட்டு இருக்கோம். அந்த சுயநலத்தினாலதான் எங்க ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்தாலும் அது நமக்கு நடந்த போல ஒரு ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதோடைய அந்த அடிப்படை தான் வாசுதெய்வ குடும்பகம். எல்லா குடும்பமும் நம்ம குடும்பம். அதே போலதான் நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு செத்து போய் ஒரு ஸ்பேரோ, சின்ன ஒரு குருவி கீழே விழுந்தால் கூட அதுக்காக கண்ணீர் விடுபவன் தான் ஆண்டவன். He who sheds tears when the sparrow falls. அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு சார்ந்த அதுக்கும் இதுக்கும் சந்தேகமே சம்பந்தமே இல்லைன்னு நம்ம விட்டதுனாலதான் இப்பேற்பட்ட கொடூரங்கள் நடக்குது. இப்ப நடந்தது அப்பேற்பட்ட ஒரு கொடூரம் சிவா. நான் ஆர்ஜிகார் மெடிக்கல் காலேஜுக்கு போயிட்டு வந்துருக்கிறேன் இந்த சம்பவத்துக்காக இல்லை. ஏர்லியர் வந்து அங்கே லெக்சர் பண்ணியிருக்கேன், ஆப்ரேட் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கிற பல மருத்துவர்கள் எனக்கு பர்சனலாக தெரியும். இது மாதிரி தொடர்ந்து 4-5 மாணவ மாணவிகளுடைய உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கேங், ஒரு கூட்டணி போட்டுட்டு அங்க வந்து எல்லாரும் சித்திரவதை பண்ணிட்டு என்னெல்லாம் செய்யக்கூடாதோ, அஹிம்சையா பயங்கர ஹிம்சை பண்றாங்க, சாந்தியா அசாந்தியா இருக்கிறாங்க, நல்ல விஷயங்கள் தபசுங்கிறது இல்லவே இல்லை, எந்தவித ஒரு ஆன்மீகமும் நல்லது இல்லாம தர்மமே இல்லாம நடந்துட்டு. 2004 சௌமித்ரா பிஸ்வாஸ்ங்கிறவன் டீட்டெயிலா ஆதாரம் வந்து சேகரிச்சுக்கிட்டு இருந்தான். எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தான், நோ கலாட்டம் நடக்குதுங்க. அந்த 2004 என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு ராத்திரியும் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் வந்துடுவாங்க. வந்து இந்த பசங்களும் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் வச்சு வீடியோ எடுத்து அந்த வீடியோ விற்கிறது, சம்பாதிக்கிறது, இவங்கெல்லாம் பங்கு போட்டுக்கிறது. இதை வந்து அவன் காமெண்ட் பண்ண பையன் திடீரென்று சந்தேகத்துக்கு இடமாகிற ஒரு சூழல்ல திடீர்னு கழுத்து உடஞ்சி இவங்க கொண்டு இருக்காங்க, தூக்கில மாட்டி விட்டுருக்காங்க. சினிமாவில் வர்ற மாதிரியே தான். யாரும் அதுக்கு எடுக்கல. ஏன்? ஏன்னா எல்லாம் கூட்டு களவாணிங்க தான். அந்த பிரின்சிபல் உட்பட இதே ஆளுதான், அவருக்கும் கட்டு போகுது. 2020 இந்த பெண் இருந்த மாதிரி இன்னொரு ஒரு பெண்ணு கையில கை காலெல்லாம் அடிபட்டு மேல இருந்து குதிச்சு 6வது 7வது மாடி குதிச்சு தற்கொலை பண்ணிட்டான். அவ தற்கொலை பண்ணாளா இல்லை அவங்க தூக்கி போட்டாங்களோ யாருக்கும் தெரியாது. ஆனா அது 2020 மார்ச் ஏப்ரல் எப்படி இருந்துச்சு, கோவிட் டைம்ல ஆக்ஷன் எடுக்கல. இப்ப இது ஸோ 4 இன்னும் எவ்வளவோ குடும்பம் எல்லாம் நம்பி அனுப்புற பசங்க நீட்டு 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 நம்ம சண்டை போடுறோம். அந்த நீட்டுக்கு வந்து விடாமுயற்சி எடுத்து மாதம் மாதமா படிச்சு பாஸ் ஆகி அப்புறம் மெடிக்கல் காலேஜை முடிச்சு அப்புறம் 36 மணி நேரம் விடாம வேலை செய்யற ஒரே கும்பல் இன்னைக்கு இந்தியால எங்கேயுமே உலகத்துல மருத்துவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு பொட்டை புள்ளைய போய் இது மாதிரி அலங்கோலமா பண்ணி அந்த போஸ்ட்மார்ட்டம் பார்த்து எனக்கு வந்து ஒரே வெறியில இருக்கிறேன். கெபல்ஸ் இரண்டாவது உலக போர்ல நம்ம எல்லாருக்கும் கத்துக் கொடுத்தது என்ன கத்துக் கொடுத்தான்? ஒரு பொய்யை எடுத்து 1000 வாட்டி அடி அடி நடிச்சா அது உண்மையாகும். அஃப்கோர்ஸ் பல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அரசியல்வாதிகளும் அதை கத்துக்கிட்டாங்க. ஒரு பொய் எடுத்து திருப்பி திருப்பி சொன்னா ஒரு உத்தமன் ஆயிடுவான் ஒருத்தன். நம்ம மாநிலம் உட்பட நிறைய பேர் அதுக்கு பண்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏன் இந்த பொண்ணுடைய விதியை பத்தி, பல பெண்கள் ஆண்களுடைய மாணவர்களுடைய விதியை பத்தி மக்கள் கிட்ட நம்ம ஏன் எடுத்து சொல்லக்கூடாது? திருப்பி திருப்பி சொல்லணும். ஒண்ணுல வந்து 10 லட்சம் பேர் பார்க்கறாங்களா, 5 லட்சம் பேர் பார்க்காம யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பெண் இருக்கிறா. அது அவ வந்து ஒரு பெண் குழந்தையா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம். அந்த பெண்களை வந்து பேணி காக்க வேண்டியது தமிழ்நாட்டுடைய கடமை மட்டும் இல்லை, இந்தியாவுடைய கடமை. அதுல நாம எல்லாம் தோத்துட்டோம், எல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டோம், பெருந்தோல்வி அடைஞ்சிட்டோம். இந்த ஒரு படுகொலை நிர்பயா நிர்பயா நிர்பயான்னு சொல்லி அதுக்கப்புறம் நிர்பயா 2.0, நிர்பயா 3.0, 4.0, எவ்வளவு நிர்பயாங்க நடக்கணும்? I think இதை வந்து நம்ம இந்த துரதிர்ஷ்டமான காலகட்டத்திலையும் இதுல இருந்து நல்லது வரட்டும், நாம் எல்லாரும் இதை வந்து ஒரு எழுச்சியா எடுப்போம், இந்த தப்பு நடந்தது திருப்பி நடக்கக்கூடாது, நம்ம அதுக்கு வந்து என்னெல்லாம் நடவடிக்கைகள் எடுப்போம் எடுக்கலைன்னா இப்ப பார்த்துருக்காங்க பாருங்க நேயர்கள், உங்க வீட்டுக்கு வரும், உங்க பெண்களுக்கு வரும், உங்க தங்கச்சிக்கு வரும், அப்ப எரியும் எல்லாருக்கும். வரக்கூடாது, உங்க வீட்டுக்கு வரக்கூடாது, யார் வீட்டுக்கும் வரக்கூடாது, அங்கேயே அடக்கி போடணும். இப்ப ஏற்பட்ட மிருகங்கள், ஒரு ஒரு ஓநாயோ ஒரு புலியோ வந்து சிறுத்தையோ வந்து எல்லாரையும் கொண்டுகிட்டு இருந்துச்சுன்னா மேனீட்டரை சுட்டு கொண்டுடுறோம். இதுங்கெல்லாம் அந்த மேனீட்டர்ஸோட ரொம்ப கூட கொடிய கொடுமையான ஆட்கள். இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒண்ணு, இறந்து போனாலும் ஒண்ணு. இது மாதிரி ஆட்களை வந்து ஒரு சில நீதி அரசர்கள் அல்லது இது மாதிரி இந்த காந்தி பிறந்த நாள், வஉசி பிறந்த நாள்லாம் வெளியில அனுப்புறாங்க பார்த்தீங்களா? எந்த ஜட்ஜோ போலீஸ்காரனோ வெளியில விடுறானோ இந்த ஆளு போய் அந்த அவன் வீட்டுல சமையல்காரனா வேலை செய்ய அவன் வந்து ஓகேன்னு அனுமதி கொடுப்பானா? அந்த ஜட்ஜ் எங்கேயும் உட்காந்துட்டு இருக்கிறான். அந்த ஜட்ஜி வீட்டுல டிரைவரா இப்படி வந்து இந்த நிர்பயா வந்து பலாத்காரம் பண்ணி ஒரு கடப்பாறையை உள்ள எடுத்து யூட்டஸ்லயும் ஓட்டையை போட்டு குடல்ல 2 இடத்துலயும் ஓட்டையை போட்ட ஆளு இந்த ஜட்ஜோட பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு ஓட்டிட்டு போறதுக்கு இந்த ஜட்ஜு ஒத்துப்பாரா? எந்த போலீஸ்காரன் ஜெயிலர் விடுறானோ அந்த ஜெயிலரை சொல்ல அது வேற, பட் இந்த ஜெயிலர் அவர் இந்த லோக்கல் போலீஸ்காரங்க அவங்க வீட்டுல அவங்க பொண்ணைய எல்லாம் பையனை கூட ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா? பின்ன ஏன் அவங்க பப்ளிக்கு மட்டும் இவங்க ரிலீஸ் பண்றாங்க? அதான் நான் கேட்குற கேள்வி.
நீங்க பாத்தீங்கன்னா சிஸ்டர், இந்தியன் பீனல் கோட்ல ரேப்புக்கு வந்து இதுவே இல்லை, டெத் பெனல்ட்டி இல்லை. இப்ப அதை மாத்தி புதுசா கொண்டு வந்த பாரதிய நியாய சம்ஹிதாங்கிற நீதி நியமங்கள்ல கேங் ரேப் பண்ணா 3-4 பேர் சேர்ந்து பண்ணா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கலாம். அல்லது 12 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்ணுக்கு நம்ம அவங்க ரேப் பண்ணா மரண தண்டனை கொடுக்கலாம். இந்த கேஸோட போஸ்ட்மார்ட்டம் எடுத்து படிச்சீங்கன்னா நிச்சயமாக ஒருத்தனால பண்ணதுக்கு விஷயமே இல்லை. எவ்வளவு நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த tmc ஆளுங்க ஒருத்தனை போட்டிருக்காங்க. இவன் யாரு? மென்டல் கேஸ் வந்திருக்கான். மென்டல் கேஸ்க்கு வந்து நீங்க கன்ஃபெஷன் எடுக்க முடியாது, ஃபோர்ஸ் கன்செஷன் சொல்லுவாங்க, கன்ஃபெஷன் சொல்லுவாங்க. மென்டல் கேஸ்க்கு தூக்கு தண்டனை இல்லை, மென்டல் கேஸ்க்கு ஆயுள் தண்டனையே இல்லை. அசைலத்துக்கு அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஒரு மென்டல் கேஸோடைய விந்துக்களை எடுத்து அந்த யூட்ரஸ்ல வேற போட்டு இவன் தான் ரேப் பண்ணாவும் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு வந்து நான் சேத்து மாதிரி வந்து நடிக்கிறேன்னா, இல்லைன்னா வேற ஏதாவது விக்ரம் படத்தை காசி மாதிரி நடிக்கிறானா? இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் ரொம்ப கிளியரா அந்த ப்ரூஸ் காயங்க இருக்கு. யாரும் அப்படி பிடிச்சிருக்காங்க, ரெண்டு கையை பிடிச்சிருக்காங்க, அதே சமயத்துல ரெண்டு காலை பிடிச்சிருக்காங்க, அதே சமயத்துல மார்பகத்துல இருந்து இடுப்புல இருந்து கடிச்சு எடுத்திருக்காங்க. ஒருத்தன் ஒரு ட்ரக் அடிக்ட் மட்டும் அவனே பேன்னு இருக்கிறான். அவனையும் கையை பிடிப்பான், அவன் காலை பிடிப்பான், அவன் மார்பகத்தை கடிப்பான், இடுப்பை கடிப்பான், கழுத்தை உடைப்பான், மண்டையை உடைப்பான், இந்த கிளாவிக்கல் இந்த போன்ஸை உடைப்பான், எல்போ போன்ஸை உடைப்பான், காலை உடைப்பான். இவன் யார்? சூப்பர்மேன். இவன் யாருக்கு காதுல பூ சொல்ற பூ சுத்துறாங்க? கொலை நடந்தது அவ்வளோ மோசமான விஷயம். இப்படிப்பட்ட அபத்தமான ஒரு ரேப் பிளஸ் மர்டர் அதோட மோசமான விஷயம். அதை கவர் பண்றதுக்கு ஒரு மென்டல் கேஸ் வந்து நான் தான் பண்ணேன் ஒரு அவனுடைய ப்ளூடூத் ஃபோன்ஸை பக்கத்துல போட்டுட்டு இவன் தான் இவன் தான் காட்டுற மாதிரி சின்ன டிராமா பண்றாங்களா பாலச்சந்தர் சினிமா. அது மட்டும் இல்லை, எந்த சீஃப் மினிஸ்டர் இந்த பொண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கணுமோ, எந்த சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் ஒரு பெண்ணா இருக்கிற முதலமைச்சரோ ஒரு ஊர்வலம் எடுக்கிறாங்களாம். அந்த ஊர்வலத்துல என்ன சொல்றாங்க, இவனை வந்து தூக்கு தண்டனை கொடுங்க இவனுக்குன்னு ஒரு ஊர்வலம் போடுறாங்க. யாருக்குமா காட்டுறீங்க டிராமா? அது மட்டும் இல்லை சிஸ்டர், நான் வேற எந்த ரேப்லையும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஓடிடுவாங்க ரேப் பண்ணிட்டு, இல்லை கொலை பண்ணிட்டு ஓடிடுவாங்க. ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டு வெளியில போய் அவன் கார்ல இருக்கிற ஜன்னல்லாம் உடச்சி உள்ள எல்லாம் ஃபுல்லா ஏதாவது அதுக்கு அதுக்கு தேடிட்டு வந்திருக்காங்க. வெறும் ரேப்ல ஏதாவது போய் தேடுவானா? ஏனென்றால் என்னெல்லாம் ஆவணங்கள் இருக்கோ, ஆதாரம் என்னெல்லாம் இந்த பொண்ணு எடுத்திருக்கோ, அதுக்காக தேடி இருக்காங்க. இது வந்து நான் பெரிய அறிவாளி இல்லை, நமக்கு எல்லாமே தெரியுது. அப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியாது. 9ஆம் தேதி ஆகஸ்ட் நடந்த இந்த கொடூரம், சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு கோர்ட்ல சொல்றான். எப்ப? 16ஆம் தேதி. ஒரு வாரம் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்காம ஒரே ஒரு மென்டல் கேஸ் ஆளை மட்டும் காட்டிட்டு இவன் தான் பண்ணான்னு சொல்லிக்கிட்டு உடனே அங்க கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு கும்பலை கொண்டு வந்து மாபை கொண்டு வந்து இவங்க எல்லாம் இந்த பெண்ணோட மரணத்துக்கு இவங்கெல்லாம் protest பண்றாங்களா சுபா? அவங்க வந்து ஹோல் ஏரியாவை அடிச்சு உடச்சி துவம்சம் பண்ணிட்டாங்க. இப்ப அங்க ஆதாரம் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, உடனே அங்க எப்பவுமே பண்ணாத கன்ஸ்ட்ரக்ஷன் உடனே அங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிடுறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் ஆயிடுச்சு. உடனே அவங்க அப்பா அம்மாக்கு இது வந்து தற்கொலை தான், உடனே எரிச்சிருங்கன்னு சொல்றாங்க. என்ன அதெல்லாம்? இதையும் நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா 1996ல ரஜினிகாந்த் சொன்னாரு, எந்த ஆண்டவனாலையும் தமிழ்நாடு காப்பாற்ற முடியாதுன்னு. அந்த ஒரு வார்த்தை சொன்னதுனால ஒரு ஆட்சியே மாறிச்சு. அதே போல இந்த தருணத்துல நம்ம பெண்களை நாம பட்டி எடுத்து கையில தடி எடுத்து காப்பாத்தலை என்றால் எந்த காலத்திலையும் பாரத நாட்டு பெண்மணிகளை காப்பாற்ற முடியாது யாராலும்.
சார், உங்களுடைய வேதனைக்குரிய வருத்தத்துக்குரிய பதிவை அப்படியே ஏத்துக்கிறோம் சார். ஏன்னா இந்தியாவே நம்ம பாக்குறோம், பொதுவாகவே இங்க பெண்கள் வந்து தெய்வமாக மதிக்கத்தக்கவர்கள். அது ஒரு நம்ம நாட்டை பாரத மாதாங்கிறோம். இங்க ஓடுற நதிகளுக்கெல்லாம் பேரே பாத்தீங்கன்னா பெண்களுடைய பேரை தான் வச்சிருக்கோம். வீட்டுல கூட அந்த குடும்பத்துல அந்த பெண் படித்தால் என்றால் அந்த குடும்பம் படிக்கும், அந்த நாடு படிக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். சோ பேச்சளவுல கொடுத்த சுதந்திரத்தை வந்து நம்ம செயல்ல இன்னும் பெண்களுக்கு வந்து அவங்களுக்கான பாதுகாப்பை இந்த அரசு வந்து உறுதி செய்யலையோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. இது இந்த அரசு அந்த அரசு அப்படிங்கிறத தாண்டி பெண்களுக்கான பாதுகாப்பை பெண்களுடன் இருப்பவர்கள் தான் கொடுக்க வேண்டும். அந்த இடத்துல நம்ம தவறிட்டோமோ அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படுவதையும் தவிர்க்க இயலாததாக இருக்கு. நீங்க போஸ்ட்மார்ட்டத்துல நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க சார் பேசும்போது. இது அப்படி கேங்காக நடத்தப்பட்டிருக்குமா? அதை இன்னும் அவங்க கன்ஃபர்ஸ் பண்ணல. உச்ச நீதிமன்றம் பல கேள்விகளை வச்சிருக்காங்க இன்னைக்கு. ஏன் வந்து அவங்களோட போட்டோவை வெளியிட்டீங்க, ஏன் வந்து என்ன பண்ணீங்க இவ்வளவு நாள்? ஏன்னா இதை சிபிஐக்கு மாத்தும் போது கூட அவகாசம் கேட்டாங்க வெஸ்ட் பெங்கால் போலீஸ். சிபிஐக்கு மாத்துறதுக்கு ஒரு நாள் அந்த மாதிரி அவகாசம் கேட்டாங்க. அதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கறதையும் கேட்டிருந்தாங்க. சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்க ஒரு மருத்துவரை தாண்டி ஒரு சமூக ஆர்வலராக உங்கள் பார்வையை எப்படி சார் பாக்குறீங்க இந்த கேஸ்ல?
ரொம்ப வேதனையா இருக்கு. யாரெல்லாம் நம்மளை வந்து காப்பாத்துறோம்? நம்ம போலீஸ், நம்ம ஜட்ஜுங்க, நம்ம மந்திரிகள், நம்ம எம்எல்ஏக்கள், நம்ம எம்பிக்கள். இந்த 4-5 பேரே ஒரு மாநிலத்துல மக்களை சூறாடி வேட்டையாடி, விலங்குகள் வந்து வேட்டையாடி கொல்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்க இப்படி பண்ணா என்னதான் பண்றது? இந்த போஸ்ட்மார்ட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாவிக்கல் போன்னு சொல்லுவாங்க, ரெண்டையும் உடைச்சிருக்காங்க. ஒரு தனி மனிதன், இப்போ எனக்கு ஓரளவுக்கு கராட்டே எல்லாம் தெரியும், ஒரு தனி மனிதன் கராட்டே ஸ்டெப் மாதிரி எடுத்து இப்படி டமால்னு அடிச்சு இங்கேயும் இங்கேயும் அடிச்சு அந்த பர்டிகுலர் ஃபோர்ஸோடு அடித்தாதான் அந்த கிளாவிக்கில் உடைக்க முடியும். ஒரு மனிதன் ரேப் பண்ணும்போது, அது இவனை மாதிரி ஒரு சோனாங்கி ரேப் பண்ணும்போது எப்படி அது மாதிரி கிளாவிக்கல்ஸு, எல்போஸு, லெக்ஸ் எல்லாம் உடைக்க முடியும்? நியாய சட்டத்துல 2 பேர் அல்லது 2 பேருக்கு மேல இந்த பலாத்காரத்தை செஞ்சிருந்தா அவங்க எல்லாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியும். இந்த போஸ்ட்மார்ட்டமை நம்ம அக்கவராணியா நான் படித்தேன். இதுல படிச்சா நிச்சயமாக இருவரோ அல்லது மூவரோ இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு இவங்க எல்லாரையும் மரண தண்டனை கொடுத்து மொத்தமா எல்லாரும் நரகத்துக்கு அனுப்பிடலாம் இந்த நாய்களுக்கு.
மொத்தமா
அது வந்து வேற தயவு தாட்சண்யம் பார்க்காம இந்த ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் இவனுங்க வந்துருவானுங்க. பரவாயில்ல, அவனும் ஒரு குடும்ப ஆளுதான், எல்லா கொலைகாரனும் ஒரு குடும்ப ஆளுதான். இப்படி கொடூரமா கல்யாணம் குடல்ல இது மாதிரி பண்ணா கொலையை பண்ணா எப்படிங்க விடுறது? அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம்ல இந்த மண்டையை மட்டும் எடுத்து டம்பு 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 டம்புன்னு அடிச்சிருக்காங்க. ஏன்னா மண்டைக்கு எலும்புக்கும் தோலுக்கு நடுவில் அவ்வளோ ஹியூஜ் பிளட் ப்ளீடிங் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த பிள்ளைய வந்து இதெல்லாம் பண்ணும்போது அது உயிரோட இருந்திருக்கு. சரி, ஒரு சிலர் சொன்னாங்க சைக்கோ டமால்னு கொன்னுட்டான், கொன்னுட்டு அப்புறம் அவன் எல்லாம் கிழிச்சு விட்டான். அதெல்லாம் இல்லைங்க. எங்கெல்லாம் காயத்தை கொடுத்தாங்களோ அந்த காயத்துல ரத்தம் வந்திருக்கு. அந்த காயத்துல வந்து உடலுடைய ரெஸ்பான்ஸ், லிவிங் ரியாக்ஷன் அது வந்திருக்கு. இந்த ஒவ்வொரு காயமும் இந்த பெண்ணுக்கு முகத்துல அவ்வளவு காயம், கழுத்துல காயம், மார்பகத்துல காயம், இடுப்புல காயம், பாவம் யாரோ பெத்த பொண்ணு. இந்த ஒவ்வொரு காயம் கொடுக்கும்போது உயிரோட இருந்துச்சு. நான் பேசுறதெல்லாம் வெறும் உண்மை, நமக்கு நடந்த விஷயம், நமக்குள்ள இருக்கிற ஒரு பாரத பெண்ணுக்கு நடந்த விஷயம். இது நம்ம மக்களுக்குள்ள இது ஊறணும். இது மாதிரி வேற எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அதுக்கு இவனுங்க வந்து நடக்கணும். எங்க நடக்கணும்? காத்துல நடக்கணும். எப்படி? தூக்குல இட்டு காத்துல நடக்க வைக்கணும். இது சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும். அப்ப வந்து வருங்காலத்துல எதிர்காலத்துல வந்து எவனும் வந்து இது மாதிரி ஒரு பணக்காரனோ அல்லது அரசியல்வாதியோட பையன் வந்து பண்ணிட்டு போவான், நான் தான் பண்ணேன்னு வருவான்ல, எவனும் வரமாட்டான். ஏன்னா அந்த நான் தான் பண்ண எல்லாம் தொங்குவானுங்க. கொஞ்சம் லா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா எடுத்து பண்ணணுங்க. மோடிஜியும் அவர் பண்ணாததுக்கு வந்து ஒரு காரணம் வந்து அவருக்கும் இப்போ அவ்வளோ அந்த அளவுக்கு நாம் எல்லாம் அந்த தேர்தல் அப்ப நினைச்ச போல அந்த அந்த ஆதரவு கிடைக்கல. மக்களுக்கும் தெரியணும், நீங்க ஆதரவு கொடுக்கலன்னா மத்திய அரசு வந்து பலத்தோட பலாத்காரத்தை எதிர்க்க முடியாது என்கிற உண்மை மக்களுக்கு தெரியணும். நீங்க எல்லாம் நிறைய பேர் மம்தா இந்த கூட்டணிக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப என்ன ஆகுது பாருங்க. இன்னொரு நான் விஷயம் சொல்றேன். சாகரிகா கோஸ் ஒரு பாலிட்டிஷியன், அரசியல்வாதி இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, பாஜக ஆளுங்க பார்த்து ரொம்ப திட்டு போனாங்க ஒரு பொண்ணை, எப்படி பொண்ணை வந்து அவமதிப்பாங்க ரெகுலரா ட்விட்டர்ல போடுற, எக்ஸ்ல போடுற அம்மா ஒரு வார்த்தையும் சொல்லலை. அவன் வீட்டுல நடந்த ஒரு பெண்ணுக்கோ அவங்க வட்டத்துல ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்தாலோ எப்படி அந்த அம்மா இருந்திருக்குமா? சுப்ரியா ஷூலே, மோடிஜி மூச்சு விட்டா கூட அது தப்புன்னு சொல்ற சுப்ரியா ஷூலே ஒண்ணுமே சொல்லலை. ஏன் நமது கனிமொழி அக்கா கூட ஒண்ணுமே சொல்லலை. இதுதான் கூட்டணி தர்மமா? ஸோ கூட்டணி இருந்தா அவங்க வந்து பலாத்காரம் பண்ணலாம், கொலை பண்ணலாம், கொள்ளை அடிக்கலாம். நானும் அது மாதிரி பண்ணிக்கிறேன்ப்பா, நீ என்ன கேட்காத, நான் ஒண்ணு கேட்காத. அது வந்து அரசியல். வீட்டுக்குள்ள வர வேண்டிய விஷயம் இல்லை. ஒரு பெண்ணோட கொலைக்கு இப்பேற்பட்ட ஒரு குற்றத்துக்கு, கொடூரமான குற்றத்துக்கு அரசியல் விளையாடுறாங்க பார்த்தீங்களா? சாகரிகா கோஸ் ஒன்று சொன்ன, ஏன் அந்த அந்த மௌமிதா மித்ரா இருந்துச்சு, என்ன கலாட்டா பண்ணும், அது காசு வாங்கினா காசு கொடுத்தா தானே இதெல்லாம் போடும். அந்த அம்மா ஒண்ணுமே சொல்லல. இவங்க எல்லாம் பெண்கள். நான் வந்து ஒரு பெண்களை வந்து ரொம்ப மதிக்கிற ஒரு ஆள். என்ன இருந்தாலும் இங்க தாயோட ஆரம்பிக்கிற ஆளு, மனைவிக்கு மதிப்பு கொடுக்குற ஆளு, பொண்ணை பத்தவன், பேத்தி உள்ளவன். பெண்ணுனா எனக்கு அவ்வளவு ஸ்பெஷல். எனக்கு வயிறு எரியுது, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த பெண்களுக்கே வயிறு எரிய மாட்டேங்குது, அல்லது வயிறு எரிஞ்சிட்டு சும்மா இருக்காங்களா? இவங்க தான் மூச்சு விட்டா கூட ட்விட்டர்ல போடுற ஆளாச்சுங்களா இவங்களா? என்ன ஆச்சு சாகரிகா கோஸ்க்கு? யாராவது இது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க கல்கட்டாக்கு. சாகரிகா கோஸ், சுப்ரியா ஷூலே, மௌமிதா அண்ட் கனிமொழி 4 பேரும் அப்படி விமர்சிப்பாங்க எல்லாத்துக்கும். இவங்க 4 பேரும் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ட்வீட்ஸ் போட்டிருக்காங்க அந்த 4 பெண்களுக்கு மணிப்பூர்ல நடந்த அந்த அநியாயத்துக்கு. அம்மா, நான் அந்த 4 பெண்களுக்கு மணிப்பூர்ல நடந்தது ரொம்ப தப்புன்னு தான் சொல்றேன். இதுவே நம்ம ஆதரிக்கல, அதுவும் தப்பு தான், இதுவும் தப்பு தான். ஸோ அதுக்கு மட்டும் குரல் கொடுத்தவங்க ஏன் இதுக்கு குரல் கொடுக்கலங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ இந்த பெண்ணுக்கு நடந்தது ரொம்ப மோசமான விஷயம். இந்த ட்ரக் மாஃபியா டெஃபினட்டா ஈடுபாடு இருக்கு. இந்த பிரின்சிபலுடைய கை இதுல டெஃபினட்டா இருக்கு. 2020 அந்த பெண்ணு விழும்போதே நான் இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்த பொண்ணு விழுந்துருச்சு. இந்த பொண்ணு அதே மாதிரி பேசிட்டு இருந்துச்சு. விசில் ப்ளோவர் சிண்ட்ரோம் வைப்பாங்க. யார் வந்து விசில் ப்ளோ பண்ணி இங்கே தான் இருக்கு அந்த கொலையோ கொள்ளையோ இங்கே தான் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு பயங்கரமான கடும் தண்டனை கொடுப்பாங்க ஒரு சில கேங்ஸ்டர்ஸ். இங்கெல்லாம் கேங்ஸ்டர்ஸ், இங்கெல்லாம் வெறும் பொலிட்டிஷியன்ஸ் இல்லை. அவ்வளவு மோசம், அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஸோ 36 மணி நேரம் பத்தி சொன்னீங்க. முக்கால்வாசி ஐடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த 5 நாள் ஒர்க் பண்ணுவாங்க, சண்டே will be of. அதே போல் ஐடி வந்து இந்த டெட்லைனுக்கு பண்ணும்போது 24 மணி நேரம் 18 மணி நேரம் பண்ணுவாங்க. ஆனால் விடாம ஒவ்வொரு வாரமும் ஒரு முறையோ 2 முறையோ 36 மணி நேரம் பண்ற ஒரே ஜீவன், ஒரே ஜீவராசி மருத்துவன் தான். என்ன சொல்லுவாங்க மருத்துவர்களுக்கு? நீங்க தான் வந்து பெரிய ஆளாயிட போறீங்களே 10-15 வருஷத்துல. ஸோ 20 18 வயசுல சேருவோம், 16 வயசுல சேருவோம், ஒரு 35 38 வயசு வரைக்கும் இப்படியே ஓட்டிடுவாங்க. இதோ நீ சம்பாதிக்க போறியா, இதோ நீ 35 38 வயசுக்குள்ள காலி ஆயிடுவாங்க ஒரு மாதிரி. அதுக்கு மேல அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ஆரம்பிச்சு ஊரோட வயிற்றுச்சல்லாம் கொட்டிக்கிட்டு என்னமோ அவங்க வந்து ஊரை ஏமாத்துற மாதிரி. இந்த பெண்ணு பாருங்க 36 மணி நேரம். உச்ச நீதிமன்றம் ஒரு சில கேள்விகளை எழுப்பி வச்சிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்க. சார சாரியா கேட்டிருக்காங்க, சரியா சரியாவும் கேட்டிருக்காங்க. 36 மணி நேரம் ஒர்க் பண்ற ஒரு மருத்துவர்களுக்கு, நாங்களாம் இங்கிலாந்துல ஒர்க் பண்ணும்போது சாப்பாடு கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு, சரியான குவார்ட்டர்ஸ் இருக்கும். நான் சொல்றது இப்போ 90ஸ்ல 80, 89, 90s. இப்போ கூட அவங்களுக்கு ஒரு குவார்ட்டர்ஸ் இல்லை, வெளியில வந்து ஒரு சவுல்ட்ரியில படுக்கிற மாதிரி, தர்ம சவுல்ட்ரியில படுக்கிற மாதிரி செமினார் ஹாலில் படுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த பொண்ணு பாவம் படுத்திருக்கு. இது நியாயமா? ஊர் உலகம் நினைச்சு பார்க்கணும். நீங்க எல்லாம் நீட்ல உங்க பசங்களுக்கு கிடைக்கலன்னா என்ன மாதிரி அடிச்சுக்கிறீங்க? உங்க பொண்ணுக்கு நீட்ல கிடைச்சி இது மாதிரி ஒரு கல்கட்டாவுக்கோ பீகாருக்கோ போச்சுன்னா இது மாதிரி அநியாயம் அங்க நடக்கும் போதுன்னா உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்குமா? உங்களுக்கு அமைதி இருக்குமா? ஒண்ணுமே ஆகாம வந்தா கூட 5 வருஷத்தை நீங்க காலி ஆயிடுவீங்க. அந்த பெற்றோர்களுக்கு, எல்லா பெற்றோர்களுக்கும் அமைதி கொடுக்கணும்னா இப்பேற்பட்ட ஆளுங்களை வச்சு செஞ்சிடணும். எவ்வளவு சீக்கிரமா இந்த உச்ச நீதிமன்றம் ரிப்போர்ட் கொடுக்குதோ அதுக்கப்புறம் இந்த மன்னிப்பு, இந்த மன்னிப்பு கோருவது இதெல்லாம் பண்ணுவானுங்களே, இதெல்லாம் சீக்கிரமா வச்சு இவனுங்கெல்லாம் தொங்கணும். இப்பேற்பட்ட மிருகங்கள் காத்துல நடக்கணும். 123 கேஸ் 4.5 வருஷம் பாக்ஸோல வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஏதோ ஒரு குழந்தைய வந்து பெர்மனண்டா மென்டலி ட்ராமடைஸ் பண்ண செக்ஷுவல் ஹேண்ட்லிங் ப்ரூஃபோட ஃபைல் பண்ண கேசஸ் இன்னும் முடிக்காம வாய்தா வாய்தா வாய்தான்னு போயிட்டு இருக்கு. நான் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அதான் கேட்கிறேன், ஐயா நீங்க மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்க, இந்த பெற்றோர்களோட கண்ணீரை வந்து நீங்க தொடச்சி விடுங்க. ஒரு குழந்தை வந்து அபியூஸ் ஆச்சுன்னா அந்த குழந்தையோட அப்பா அம்மா கிட்ட நீங்க பேசியிருக்கீங்களா? நான் பேசியிருக்கேன். அவங்க கஷ்டத்தை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? போய் பாருங்க, பேசுங்க, அவங்களுக்கு ஒரு நியாயத்தை கொடுங்க. இந்த 123க்கு சீக்கிரமா போட்டு போங்கடா உள்ளன்னு 10 வருஷத்துக்கு தள்ளுங்க, இல்லைன்னா 20 வருஷத்துக்கு தள்ளுங்க. புது பாரதிய நியாய சமிதா நீங்க கொண்டு வந்திருக்கீங்களே மோடிஜி, உங்க நியாய சமிதால 20 வருஷம் வரைக்கும் குழந்தைகளுக்கு பண்றதுக்கு தள்ளலாம். நீங்க 10 வருஷம் தள்ளுங்க அவங்க குழந்தைய தொட்டதுக்கு. அப்படி இருந்தா கூட அந்த குழந்தைய வந்து ஆறாது, அந்த குழந்தையோட மனசுல இருக்கிற அந்த படு ஆறாது. அட்லீஸ்ட் மற்றவங்க போக மாட்டாங்க. நீங்க வாய்தா வாய்தான் வாங்கி இவங்களை போக சொன்னீங்கன்னா இது மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன் சுபா, இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல. நேத்து பிளட்டி எஸ்டர்டே கிருஷ்ணகிரியில என்சிசி கேம்ப் வைக்கிறோம்னு சொல்லி யாரோ ஒரு பொண்ணுக்கு வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. நான் சொல்றேன், ஷரியா லா மற்ற விஷயம்லாம் எனக்கு நிறைய விஷயங்கள் பிடிக்காது. ஷரியா லா பத்தி இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெஸ்ட் லா. இதுல வெட்டிடுவானுங்க, தலையும் உடம்பையும் நீட்டா எடுத்துட்டு இதுதான் தலை, இதுதான் முண்டம், அனாட்டாமிக்கலி நீட்டா காட்டுவாங்க. உலகம் அறிய, ஊர் அறிய. அதுக்கப்புறம் எவன் கையை வைப்பான்? இது மாதிரி 4 பேருடைய தலையை தூக்கணுங்கிற அந்த தலை வந்து இந்த கல்கட்டா ஆர்ஜி கார் காலேஜ்ல இருந்து கண்டுபிடிக்கிற ஆட்களுடைய தலையை எடுப்போம். சரி, நம்ம தலையை வெட்ட மாட்டோமா, அட்லீஸ்ட் தொங்க விடுவோம். இதுக்கு வந்து சும்மா என்னமோ நான் டாக்டர் சொல்றாரு கேட்டுட்டு போயிடாதீங்க. இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாம் நிறைய பேருக்கு அனுப்புங்க. சரியான டைம்ல நான் எல்லார்ட்டையும் சொல்ல போறேன். ஒரு லெட்டர் எழுதணும் 5 பேருக்கு. சீஃப் ஜஸ்டிஸ், லா மினிஸ்டர், சட்ட அமைச்சர், பிரதமர் மோடிஜி, குடியரசுத் தலைவர், அவங்களே ஒரு பெண் திரௌபதி முர்மு, 4 பேரும் பிளஸ் ஸ்பீக்கர் எழுதி இது மாதிரி நீங்க வந்து மாத்தணும் இதன்னு 1 லட்சம் இல்லை, 2 லட்சம் இல்லை, 10 லட்சம் இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் எழுதுனாங்கன்னா இது ஒரு ஜனநாயகம். எங்க போயிடும், எங்க போயிடும்? உங்களோட கோபத்துக்கு ஒரு பதில் இருக்கு. ஆனா நீங்க, நான் இன்னைக்கு ஒரு சீரியல் பாக்குறேன், நான் இன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு அங்க ஒரு மசாலா தோசை சாப்பிட்டு வரேன் நினைக்கிற டைம்ல என் பெண்களுக்கும் பக்கத்து வீட்டு பெண்களுக்கும் என் பேத்திகளுக்கும் பக்கத்து வீட்டு பேத்திகளுக்கும் நான் இந்த பாரத நாடை வந்து ஒரு பத்திரமான நாடா மாத்துறேன்னு ஒவ்வொரு அம்மாவும் அப்பாவும் நினைச்சு நான் வந்து வெகு சீக்கிரத்துல எல்லாருக்கும் அந்த ஒரு டெம்ப்ளேட் மாதிரி ஒரு லெட்டர் எழுதி தரேன். 4-5 விஷயம் சுபா. ஒண்ணு போட்டு தள்ளிடணும் இந்த மாதிரி இந்த கேங் ரேப்புக்கெல்லாம். அது சீக்கிரமா 6 வாரத்துக்குள்ளேயோ 3 மாசத்துக்குள்ளேயோ அது சொல்லிடணும். இந்த வாய்தா வாய்தா பண்ணக்கூடாது. பாக்ஸோக்கெல்லாம் 3-4 வாரத்திலே அடிச்சு முடிச்சிடணும். நாலாவது, இந்த மாதிரி எங்க பெண்கள் வேலை செஞ்சாலும் இந்த வாட்டி பெண் மருத்துவர், நாளைக்கு ஒரு ஐடியா இருக்கலாமே. ஸோ அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏர்போர்ட் எப்படி அன்னானப்பட்ட செக்யூரிட்டி இருக்குதோ அதே செக்யூரிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கொடுக்கணும். என்ன பெருசாகிட போகுது? இன்னும் 2-3 பேர் அங்கே வேலைக்கு போடணும். இன்னும் ஒரு 8-10 cctv, சரி 30 cctv. அதுவும் என்னம்மா அங்கே cctv இருக்குதா? ஆனால் சரியா அந்த ஜெயலலிதா சசிகலா கேஸுக்கு மட்டும் cctv வேலை செய்யாத மாதிரி அந்த cctv வந்து வெயிட் பண்ணி சண்டை வரும்போது, கொலை வரும்போது, பலாத்காரம் வரும்போது மட்டும் தூங்கி போயிடுமா? யார் படித்த cctv? யார் அந்த cctv ஆஃப் பண்ணாங்க? இது மாதிரி விஷயங்கள் சிபிஐ பண்ணணும். போதும். சாமானிய மனிதன் நீங்க, நானு, சுபா, நாம எல்லாரும் சேர்ந்து கேள்விகள் கேட்கணும். போதுங்க, நாங்க இதுக்கு போடுவோம், திராவிட சான்று, திராவிட மாயை, அதிமுக, திமுக, பாஜக போதும். நம்ம பசங்களை, நம்ம பெண்களை முதல் பாதுகாப்போம், அப்புறம் நம்ம பாலிடிக்ஸ் பேசுவோம். பாலிடிக்ஸே நான் பேசல. இந்த பெண்ணுக்கு இந்த அநீதியை சரிப்படுத்துற வரைக்கும் எந்த இந்திய, எனக்கு என்னமோ தூக்கமே வரல, எந்த இந்தியனுக்கும் தூக்கம் வரக்கூடாது. வெறியா இருக்கணும். அந்த வெறி வந்து ஒரு எரிமலையா வரணும். அந்த எரிமலைக்கு பாராளுமன்றம் கம்ப்ளீட்டா சரி, சட்டசபை கம்ப்ளீட்டா இருந்தா சரி, சட்ட அமைச்சர், பிரதமர், குடியரசுத் தலைவர் எல்லாரும் அந்த எரிமலை முன்னால நின்று மதிப்பு கொடுத்து இந்த பெண்ணுக்கு நடத்த அநீதியை வந்து சரிப்படுத்தணும். அப்பதான் நாம் வந்து ஒரு நாடு, அப்பதான் நாம் ஒரு இயக்கம்.
சார் ரொம்ப நன்றி சார். உங்களுடைய கருத்தை வந்து சிரம் தாழ்ந்து ஏற்றுக்கொள்கிறோம். பாரத நாட்டின் முதல் குடிமகன் அப்படிங்கிற பெருமையை தாங்கி நிற்கும் பழங்குடியின பெண் நம்மளோட ஜனாதிபதியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு பெண்ணுக்கான அநீதி இங்க நடக்கப்படும் போது இந்த இந்திய தேசமே நம்ம வந்து அத ரொம்ப வெட்கி தலைக்குனிய வேண்டிய விஷயம். இதை கண்டிப்பா மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை தான் நாம இந்த நேரத்துல எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு. அரசியல் விமர்சகர், அரசியல் பார்வையாளர் அதெல்லாம் தாண்டி ஒரு டாக்டரா, உயிர்காக்கும் மருத்துவராக இருந்து அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு மனிதத்தை வெளிப்படுத்தும் மனிதனாக இருந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லியமைக்கு மிக்க நன்றி சார். சிரம் தாழ்ந்த நன்றி சார். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார்.
நிச்சயமா நன்றி, வணக்கம்.